தொன்னூற்றி ஐந்து சதவீதம் வேலைவாய்ப்பு வழங்கும் வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை. இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. T N E A counselling code one one two zero.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். முதலமைச்சர் மு.க ஸ்டாலின் உடல்நிலை சரியில்லாம அப்போலோ மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. இப்ப பரவாயில்ல அப்படின்லாம் தகவல்கள் வருது. அதுல குறிப்பா சொல்லணும்னா அவருடைய பிபி கடந்த ஒரு வாரமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சிருப்பீங்க, தேர்தலும் இப்ப நெருங்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கணக்குகளோடு வெற்றிக்கான வியூகங்களை வகுத்துட்டு இருக்காங்க, குறிப்பாக எதிர்கட்சிகள். இன்னும் சொல்லப்போனா மண்டலத்துக்கு மண்டல வாரியாகவும் சமுதாய ரீதியிலாகவும் கணக்கிட்டு தான் களத்துல தீவிரமா முன் வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எடப்பாடி அதிமுகவாகட்டும், இன்னொரு பக்கம் பாமக, இப்படி பல்வேறு கட்சிகளும். அதுல முக்கியமா வட மாவட்டங்கள் வடமண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பத்து புள்ளி ஐந்து அந்த பர்சன்ட் வைத்து பெரும் சிக்கல்களை ஒரு பக்கம் பாமக Anbumani ramadoss, இன்னொரு பக்கம் எடப்பாடியும் கொடுத்துட்டு இருக்காங்க, காய் நகர்த்திட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இத சரி செய்ய திமுக என்ன பண்றாங்க, சிஎம் முன்பு என்ன வியூகம் இருக்கு? இன்னும் சொல்ல போனா இதுல கவனம் எடுத்துக்கிட்டாலே சேலம் தருமபுரியிலேயே கணிசமான தொகுதிகளை வெல்லவும் முடியும் அப்படின்னு சில டேட்டாக்களையும் பகிர்ந்திருக்காங்க. ஸோ மண்டல ரீதியாகவும் சமுதாய ரீதியிலாகவும் திமுக என்ன வியூகம் வகுத்திருக்காங்க, அங்க பொறுப்பு அமைச்சர்களுக்கு என்ன பொறுப்பு எக்ஸ்ட்ரா கொடுக்கப்பட்டிருக்கு உள்ளிட்ட இந்த பரபரப்பான அந்த பின்னணிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் வகுத்திருக்காங்க இல்லையா, அது குறித்த விரிவான காணொலி தான் இன்றைய நம்முடைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பத்து புள்ளி அஞ்சு ஸ்டாலினுக்கு எடப்பாடி அன்புமணி கொடுக்கும் குடைச்சல்கள். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிறதால ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் திமுகவும், இன்னொரு பக்கம் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு அதிமுக மற்றும் பல்வேறு எதிர்கட்சிகளும் தீவிரமா களத்துல செயல்பட தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி தன்னுடைய முதற்கட்ட அரசியல் பரப்புரை ஏறக்குறைய அந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு ரெண்டாம் கட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்காரு. வழி எங்கும் பரப்புரையில எங்கு திரும்பினாலும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விலைவாசி ஏற்றம், இதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு கடுமையாக திமுக அரசாங்கத்தை அட்டாக் செஞ்சு பரப்புரையை முன் வச்சிட்டு இருக்காரு. அதே நேரத்துல முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் அகில இந்திய அளவிலேயே மிக பிரம்மாண்டமான அளவுல வளர்ந்திருக்கு அப்படின்னு அதை பெருமிதத்தோடு பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க திமுக மற்றும் முதலமைச்சர். குறிப்பா தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் கணிசமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு புள்ளிவிவரங்கள்லாம் அடுக்கியிருக்காரு நம்முடைய நிதி அமைச்சரான திரு தங்கம் தென்னரசு. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தஞ்சாம் ஆண்டுல தனிநபர் வருமானம் ஒன்னு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் ரூபாயாக உயர்ந்து தனிநபர் வருமான குறியீட்டின் மூலம் மாநிலங்களுக்கிடையே இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு தம நம்முடைய தமிழ்நாடு அப்படின்னு பெருமிதத்தோடு பதிவு செஞ்சிருக்காரு. அப்புறம் அதிமுக ஆட்சி காலத்துல ஃபோர் பாயிண்ட் ஃபோர் டூ பர்சன்டா இருந்தது.
திமுக ஆட்சி காலத்துல எயிட் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டா உயர்ந்திருக்கு. தனிநபர் வருமானம் அகில இந்திய அளவுல பார்த்தோம்னா பிப்டி செவன் பர்சன்டா இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டுல எயிட்டி த்ரீ பர்சன்டாக உயர்ந்திருக்கு. இது திராவிட மாடலுடைய சாதனை டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு பெருமிதத்தோடு பதிவு செய்யறாங்க. அடுத்து முதலிடத்தை பிடிப்போம் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்ப அப்படின்னு டார்கெட்டையும் நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. ஓப்பனாக இப்படி பொருளாதாரத்துல வளர்ந்திருக்குங்கிறத காட்டினாலும் கூட உள்ளுக்குள்ளார நிறைய சிக்கல்கள் இல்லாம இல்லைங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நான்காண்டு ஆட்சி மீதான அதிருப்தி ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மண்டல வாரியாக சமுதாய ரீதியிலாகவும் பிரிச்சு பிரிச்சு கணக்கிட்டு திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிச்சுக்கிட்டும் அதை வீழ்த்துவதற்கான வியூகங்களையும் வகுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அதிமுக. இப்போ உதாரணமா வட மாவட்டங்கள் இருக்கின்ற வட மண்டலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அங்க டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். ஒரு பக்கம் பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணிங்க எம்பிசி பிரிவுல வன்னியர் சமூகத்தினருக்கான உள் இடஒதுக்கீடு டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இதை வழங்கலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து இதோடு ஆயிரத்தி இருநூத்தி எட்டு நாட்கள் ஆகிடுச்சு. ஆனாலும் தமிழ்நாடு அரசாங்கம் அதை செய்யாம காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு விழுப்புரத்துல ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தாங்க பாமகவினர் திரு அன்புமணிங்க. அதுல புள்ளி விவரங்கள்லாம் பட்டியலிட்டு இருந்தாரு. அதாவது டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் மட்டும் கிடைச்சிருந்ததுன்னா வன்னியர்கள்ல மூவாயிரத்தி எட்நூறு மருத்துவர்கள் உருவாகி இருப்பாங்க, ஆறாயிரம் பேர் அரசு வேலைக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னவர். முக்கியமா திமுகல இருபத்தி மூணு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அஞ்சு எம்பிக்கள் இருக்காங்க, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க மொத்தமா இருபத்தெட்டு பேர் இருக்காங்க. இவங்க ஏதாவது இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்காக அதற்காக முன்முயற்சி எடுத்திருக்காங்களா அப்படின்னு அழுத்தமான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. அதோடு நிற்காம தமிழ்நாடு சட்டமன்றத்துல தற்போது திமுக, அதிமுக, பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சியிலையும் சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வன்னியர் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இவங்க எல்லோருமே வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னாடி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கினால் மட்டும்தான் நாங்க சட்டமன்றத்துக்கு உள்ளேயே போவோம் அப்படின்னு போராட்டம் நடத்த தயாரா அப்படின்னு இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அரசியலை தீவிரமா எடுத்து அங்க விழுப்புரத்துல பேசியிருக்காருங்க. அதற்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க பாமகவினர். இதற்கு உள்ளார சில உள் அரசியலும் இருக்கு. என்னன்னா அங்க பாமகவுக்குள்ளாரியே பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு Ramadoss அவருக்கும் திரு அன்புமணி ரெண்டு பேருக்கு இடையில அந்த அதிகார போட்டி நடந்துகிட்டே இருக்கு. இதுல தன்னுடைய தலைமைத்துவத்தை நிறுவுவதற்காகவும் பாமகவுல தனக்கு தான் முழுமையான செல்வாக்கு இருக்கு என்பதை காட்டுவதற்காகவும் பாமகவுடைய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மற்றும் மக்களுடைய ஆதரவும் தனக்கு தான் இருக்குன்னு காட்டுவதற்காகவும் டென் பாயிண்ட் ஃபைவ் விஷயத்த இன்னும் தீவிரமாகவும் களத்துல முன்னெடுக்கும் திட்டமிட்டு இருக்காரு திரு அன்புமணி. சோ இந்த ஓராண்டு முழுக்க பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் தான் அவங்களுடைய அரசியல் பயணத்துல முக்கியமானதாக முழுவதுமானதாகவும் இருக்கும். இது கட்சிக்குள்ளார தன்னுடைய தலைமையும் உறுதிப்படுத்தும், பாமகனா அன்புமணி தான் அப்படிங்கிறதையும் அடையாளப்படுத்தும். அடுத்து பாமகவுக்கான அந்த ஐந்தரை பர்சன்ட் வாக்குகள் இருக்கு இல்லையா, அது முழுமையாக அன்புமணிக்கே அறுவடையாகும் அப்படின்னு கணக்கிட்டு இந்த மூன்று கோணத்துல தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு போன முறையே அவங்க கூட்டணிக்கு எழுபத்தைந்து சீட்டுகள் கிடைச்சதுன்னா, குறிப்பா அதிமுகவுக்கு அறுபத்தி ஆறு சீட்டுகள் கிடைச்சதுன்னா கணிசமான எம்எல்ஏக்கள் மேற்கு மண்டலத்திலும் இங்க வட மாவட்டங்கள்லையும் கிடைச்சிருந்திருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீடுங்க. இந்த முறையும் விழுப்புரம், மயிலாடுதுறை இப்படி வட மாவட்டங்களா ஒரு பரப்புரை செஞ்சப்ப முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் கூட இருந்தாரு. கூடுதல் வரவேற்பும் கிடைச்சது. அங்கேயும் பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட்டை என்னுடைய ஆட்சி வந்த பிறகு மறுபடியும் அதை நான் உறுதிப்படுத்துவேன் அப்படின்னும் அங்க வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. அதற்கு பெருத்த ஆரவாரமும் கிடைச்சிருக்கு. அதே நேரத்துல இந்த விஷயத்துல திமுக என்ன செய்ய போகிறது? எடப்பாடியை வெல்வாரா E.V Velu? காத்திருக்கும் பரீட்சை. தமிழ்நாட்டுல மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்ல இங்க சென்னை, அப்புறம் வட மாவட்டங்கள், சுற்று வட்டார மாவட்டங்கள், அப்படியே சேலம் வழியாக மேற்கு மண்டலம் இப்படிலாம் போனோம்னா ஏறக்குறைய நூத்தி இருபது நூத்தி இருபத்தி மூன்று தொகுதிகள் வந்துருதுங்க. இதுல மேற்கு மண்டலத்துல மட்டுமே அதிமுக மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு தொகுதிகளை போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கைப்பற்றி இருக்காங்க. இந்த பக்கம் சென்னை வட மாவட்டங்கள் சுற்று வட்டாரத்துல ஒரு எண்பது தொகுதிகள்ல ஏறக்குறைய ஒரு அறுபது தொகுதிகள் திமுக கூட்டணி கட்சிகள் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த வெற்றியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கணிசமா குறைக்கணும், இருபதை கிட்டத்தட்ட எழுபதா மாத்தணும் அப்படின்னு தான் அதிமுக பாமக எல்லோருமே இந்த பக்கமும் தீவிரமா அரசியல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்துல போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த மேற்கு மண்டலத்துக்கும் வட மாவட்டங்களுக்கும் மண்டலத்துக்கும் இணைப்பாக இருக்கக்கூடிய மாவட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் இந்த மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கலாம். இதுல குறிப்பா சேலம், தருமபுரி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா சேலம் பதினொன்னு, தருமபுரி அஞ்சுன்னு மொத்தம் பதினாறு தொகுதிகள். இந்த பதினாறிலும் போன தேர்தலில் திமுக ஒரே ஒரு தொகுதியை மட்டும்தான் வெற்றி அடைஞ்சது. மீதி பதினஞ்சுல நான்கு பாமக வெற்றி அடைஞ்சிருக்கு, பதினொன்னு அதிமுக வெற்றி அடைஞ்சிருக்குங்க. திமுக வென்ற அந்த ஒரு தொகுதியும் பார்த்தோம்னா சேலத்துல சேலம் வடக்கு தொகுதி தாங்க. சோ சாலிடா முழுமையான வெற்றியை அதிமுக பெற்றிருக்கு. முந்தைய ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்லையும் சேலம் மாவட்டத்துல பத்து தொகுதிகளை அதிமுக கைப்பற்றியது. அங்க கிடைச்ச வெற்றியை அப்படியே வட மாவட்ட பெல்ட் இருக்கு இல்லையா, அங்கேயும் நீட்டிக்க தான் இப்ப இந்த ஓராண்டு பயணத்துக்கும் வியூகத்தை வகுத்திருக்காங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி ஆகட்டும், இன்னொரு பக்கம் திரு அன்புமணி, நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டியது போல. சரி, இதற்கு திமுகவுடைய பதிலடி திட்டம் என்னங்க அப்படின்னு விசாரிச்சோம்னா, ஏங்க அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அந்த ஒத்த தொகுதியை காப்பாத்தினாலே பெரிய விஷயங்க, ஆச்சரியங்க அப்படின்னு முணுமுணுக்கிறாங்க இந்த மாவட்டத்து திமுக அடிமட்டத்துல இருக்கின்ற திமுக உடன்பிறப்புகள். என்னங்க சொல்றீங்க? சேலம் மாவட்டத்துல எடுத்துக்கிட்டோம்னா மூணு மாவட்ட செயலாளர்கள், அதுல ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் திரு S R Sivalingam Rajya Sabha M P, Thiru T M Selvaganapathi அவரு நேரடியாக மக்களவை எம்பி, இன்னொரு பக்கம் ஒரு மினிஸ்டர் இருக்காரு வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன். இவ்வளவு பேர் இருந்துமா அப்படின்னா ஆமாங்க, அந்த அளவுக்கு இங்க பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குங்க. ஏன் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல அப்ப மைனாரிட்டி அரசாங்கம் அப்படின்னு எங்க திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிச்சாங்க முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். அந்த நேரத்துல கூட சேலத்துல இருந்த பதினோரு தொகுதிகள்ல ஒரே ஒரு தொகுதி சேலம் தெற்கு, அப்ப சேலம் ஒன்றாவது தொகுதியா இருந்தது. அது மட்டும்தான் அதிமுக கிட்ட இழந்தது திமுக. திரு ரவிச்சந்திரன் அப்ப அதிமுக எம்எல்ஏவாகவும் இருந்தாரு. ஆனா அதன் பிற்பாடு கணிசமான எம்எல்ஏக்கள் தமிழ்நாட்டுல திமுக பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தனி பெரும்பான்மையோடு திமுக ஆட்சிக்கு வந்தும் கூட இந்த மாவட்டத்துல ஒரே ஒரு தொகுதியை மட்டும்தான் திமுகவால வெற்றி பெற முடிஞ்சது. அதற்கு முக்கியமான காரணமே இங்க இருக்கக்கூடிய பெரிய அளவிலான கோஷ்டி பூசல்கள் இருக்கு ஒண்ணு. இரண்டாவதாக சன் ஆஃப் சாயில் அப்படின்னு மண்ணின் மைந்தராக திரு எடப்பாடியை மக்கள் பார்க்குறாங்க. நம்ம மாவட்டத்துல இருந்து ஒரு முதலமைச்சரே வந்திருக்காரு அப்படின்னு அதை இன்னும் பெருமிதத்தோடு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. மூணாவதாக இந்த அதிமுக மிக வலுவாக நங்கூரம் பாய்ச்சினது போல அவங்க வேர் விட்டு இருக்காங்க. நான்காவதாக அதிமுக சமீப காலமாகவே தேர்தல்கள்ல பாமகவை தங்களுடைய கூட்டணியில வச்சுக்கிட்டாங்க. இது அதிமுகவுக்கு, குறிப்பா திரு எடப்பாடிக்கு கணிசமான வெற்றியை கொடுத்திருக்கு, வாக்குகளை கொடுத்திருக்கு. இதற்கடுத்து மிக முக்கியமான காரணம் அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு. போன தேர்தல்லையே அது முதன்மையான ரோலை வகிச்சது. போன தேர்தலில் ஒரு நாலஞ்சு தொகுதிகளில் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல தான் சேலம் மாவட்டத்துல திமுக வெற்றி வாய்ப்பை இழந்தது. உதாரணமா சொல்லணும்னா மேட்டூர் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்துலதான் திமுக தோல்வியை சந்திச்சது. பாமக திரு சதாசிவம் வெற்றி அடைஞ்சாரு. அப்புறம் கெங்கவள்ளி தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள் வித்தியாசத்துலதான் திமுகவுடைய வேட்பாளர் திருமதி ரேகா பிரியதர்ஷினி அவங்க வெற்றி வாய்ப்பையும் இழந்தாங்க போன தேர்தல்ல. இங்கெல்லாம் குறைந்த வாக்குகள்ல வெற்றி பறி போனதுக்கு முக்கியமான காரணம் இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுங்க. வன்னியர் சமூகத்துல படித்த இளைஞர்கள் தங்களுக்கான வேலை வாய்ப்பு உள்ளிட்டவற்றை அதிமுக பாமக கூட்டணி தான் உறுதிப்படுத்தும் அப்படின்னு அந்த நேரத்துல வாக்கு செலுத்திட்டாங்க. இதே போன்ற நிலை வருகின்ற தேர்தலையும் எதிரொலிக்கும்.
சீரழிச்சிடக்கூடாது. அதற்கான சில திட்டங்களை தான் நாங்க வந்து பகிர்ந்துக்கிறோம். இப்ப சேலம் மாவட்டமே எடுத்துக்கிட்டோம்னா இந்த பதினோரு தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு நான்கு தொகுதிகள் நிச்சயமாக வெற்றி பெற முடியுங்க. சேலம் வடக்கு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஏற்கனவே இரண்டு தேர்தல்களாக வெற்றி அடைஞ்சிருக்கிற சேலம் வடக்கு, அஹ் அங்கதான் அமைச்சர் திரு ராஜேந்திரன் தொடர்ந்து வெற்றி அடைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து சேலம் மேற்கு தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா போன தேர்தலில் பாமகவுடைய திரு அருளோடு வெற்றி வாய்ப்பை இழந்தோம். பார்த்தோம்னா இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசங்க. ஆனா முக்கியமான காரணம் பாமக வெற்றிக்கு அதிமுகவுடைய கூட்டணி. அதே நேரத்துல அதற்கு முந்தைய ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா அங்க திமுகவுல திரு பன்னீர்செல்வம் அவரு போட்டியிட்டாரு, முன்னாள் துணை மேயர் அவரு, செல்வாக்கானவர் இந்த தொகுதிக்கு. அதுல பார்த்தோம்னா வெறும் ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துலதான் வெற்றி வாய்ப்பை அவரு இழந்தாருங்க. அதிமுகவுல திரு வெங்கடாஜலம் வெற்றி அடைஞ்சாரு. அப்ப அவர் மாசேவாகவும் இருந்தாரு. அதுலயும் முக்கியமான காரணம் அந்த தேர்தல பாமக தனித்து போட்டிட்டாங்க. திரு அருள் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்காரு. ஸோ அதிமுக பாமக இங்க வலுவா இருக்காங்க, அதை திமுக உடைக்கணும். அது மட்டும் இல்லாம மேற்குல திமுக வலுவா தான் இருக்காங்க, ஒரு பிரபலமான ஒரு ஃபேஸ். அதே போல மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற இமேஜ் இருக்கிறவங்க, படிச்சவங்க, இளைய சமூகத்தினர், இப்படியானவர்களுக்கு ஒரு புது ஃபோர்ஸ் அங்க இறக்குறப்ப நிச்சயமாக அங்க ஒரு வெற்றி வந்து திமுகவுக்கு கிடைக்கலாங்க. அடுத்து எடுத்துக்கிட்டோம்னா இப்ப மேட்டூர் எடுத்துப்போமே, அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்துலதான் திமுக வெற்றி வாய்ப்பை இழந்தது. அங்கேயுமே ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்துக்கிட்டோம்னா திரு செம்மலை அதிமுகல வெற்றி அடைஞ்சாரு. லீடிங் பார்த்தோம்னா ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள். அதுல திமுக சார்பாக திரு எஸ் ஆர் பார்த்திபன் முன்னாள் எம்பி அவர் போட்டியிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அங்க தேமுதிக சார்பாக திரு எஸ் ஆர் பார்த்திபன் அப்ப வெற்றி அடைஞ்சாரு. அப்ப திமுக கூட்டணியில பாமக இருந்தது. அப்பயும் லீடு பார்த்தோம்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நான்கு வாக்குகள் தாங்க. சோ இங்க மேட்டூர்லயும் குறைந்த வாக்குகள் தான் ஒரு மு பதினைந்து ஆண்டுகளாக தீர்மானிக்குதுன்னா வெற்றி தோல்விய. இங்க திமுக ஏன் வாய்ப்பை இழந்திருக்கு அப்படின்னா இங்க நிலவி கொண்டிருக்கிற ஆஹ் உட்கட்சி பூசல், கோஷ்டி பூசல்கள் நிறையவே இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கும் ஆஹ் மேட்டூர்ல இருக்கக்கூடிய பலருக்கும் முக்கியமானவர்களுக்கும் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் செட் ஆகல. இதை மாவட்ட செயலாளர் உடனடியாக உடைக்கணும், இறங்கி போய் அவரும் பேசணும். திரு டி எம் செல்வகணபதி இதை புரிஞ்சுக்கிட்டு இப்ப தீவிரமா களத்துக்கும் வர தொடங்கியிருக்காரு. அடுத்து கெங்கவள்ளி எடுத்துக்கிட்டோம்னா இந்த தேர்தலில் ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள் வித்தியாசம்னா போன ரெண்டாயிரத்தி பதினாறுல திருமதி ரேகா பிரியதர்ஷினியை வெறும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்துலதான் வெற்றி வாய்ப்பு இழந்தாங்க. இங்கேயும் முக்கியமான பங்கு வகிப்பது உட்கட்சி கோஷ்டி பூசல்கள். இப்ப இதே கெங்கவள்ளிலாம் எங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. இங்க கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். மாவட்ட செயலாளர் என்னன்னு தொகுதிக்கும் போயிட்டு கவனிக்கணும். திரு S R Sivalingam Rajya Sabha M P சீட்டும் இப்ப கிடைச்சிருக்கு இல்லையா, கூடுதலாக தொகுதிகளுக்கு பயணிக்கணும். இதெல்லாம் உட்கட்சி ரீதியாக சரி பண்ணணும். புற சூழல்ல பார்த்தோம்னா இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமானதா இருக்கு. இதை சரி செய்வதற்கான திட்டங்களை தலைமையும் கவனிக்கணும். அப்படி செஞ்சா நிச்சயமா சேலம் மாவட்டத்திலேயே சேலம் வடக்கு, சேலம் மேற்கு, மேட்டூர், கெங்கவள்ளி இந்த நான்கு தொகுதிகளையும் சாலிடா வெற்றி அடைஞ்சிட முடியும். கொஞ்சம் முயற்சி செஞ்சா சங்ககிரி தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பை பெற முடியும். போன தேர்தலில் திரு ராஜேஷ் சுமார் இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தாரு. அதுக்கு முக்கியமான காரணமும் நம்ம சொன்ன இந்த கோஷ்டி பூசல், அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் கூடுதலா கவனம் செலுத்தாம இருந்தது. அப்புறம் இந்த பக்கம் ஒரு மினிஸ்டர் இல்லாம இருக்கிறது ஒரு குறையா இருந்தது. முன்னாள் முதலமைச்சருடைய ஏரியால ஒரு மினிஸ்டர் இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சிட்டு தான் சில மாதங்களுக்கு முன்னாடி திரு ராஜேந்திரனை மினிஸ்டராகவும் ஆக்குனாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இது ஒரு பாசிட்டிவ். அதே நேரத்துல இந்த மண்டலத்துடைய பொறுப்பாளர் பார்த்தா சீனியர் அமைச்சரான திரு E.V velu அவர்கிட்ட இந்த மாதிரியான டேட்டாஸ் உள்ளிட்ட பலவற்றையும் ஏற்கனவே சில முக்கியமான சீனியர்ஸும் பகிர்ந்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அவரும் ஏற்கனவே மாசேக்கள் பொறுப்பாளர்கள் அனைவரையும் கூப்பிட்டு இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பான குரலையும் வெளிப்படுத்தியிருக்காரு. அதற்கு அடுத்துதான் மாசேக்கள் கொஞ்சம் இப்ப இறங்கி வராங்க, வேகம் காட்டவும் தொடங்குறாங்க. ஆனாலும் இது போதாது, சரி பண்ணணும். இன்னொரு பக்கம் டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் பொறுத்த வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படிங்கிறத ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேரத்துல முதலமைச்சர் அதை பதிவு செஞ்சிருந்தாரு. அதே போல ஒரு வார்த்தை பதிவு செய்தாலும் அதற்கான முயற்சிகளை நாங்க எடுப்போம் அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய அச்சமூகத்தை சார்ந்த லீடர்ஸ் மூலமாக அவங்க கிட்ட தொடர்ந்து போய் பேசினாலே நிச்சயமாக விரயமாகின்ற வாக்குகளை ஈடுகட்டிட முடியும், முழுமையாக திமுக பக்கம் அறுவடையும் செஞ்சிட முடியும். இவை எல்லாவற்றையும் எங்களுடைய தலைமை கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். ஆஹ் மண்டல பொறுப்பாளர் மூலமாக தலைமைக்கும் கொண்டு போறோம் அப்படின்னு மூச்சு விடாம இந்த டேட்டாஸ் பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க சேலம் மாவட்டத்து சீனியர் லீடர்ஸ். ஸோ இப்ப களம் எப்படி இருக்குன்னா, முதலமைச்சர் வேட்பாளரை ஒரு அமைச்சர் வேட்பாளர் வீழ்த்துவாரா? திரு எடப்பாடியை திரு E.V velu வீழ்த்துவாரா? வீழ்த்தினால் அது ஒரு பெரிய வெற்றியாகவும் பார்க்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க திமுகவுடைய உடன்பிறப்புகள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்தரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேலம்மாள் இன்ஜினியரிங் கல்லூரியில் பிஇ, எம்இ, பிடெக் மற்றும் எம்பிஏ படிப்புகளுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு கல்லூரியின் இணையதளம் அல்லது எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது இரண்டு இரண்டு ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.